சஜித்திற்கு எதிராக சேறுபூசும் நடவடிக்கையில் ஜனாதிபதி செயலகம் ஈடுபட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. தோல்வியில் முடிந்த பசிலின் திட்டம், ராஜபக்ச குடும்பத்திற்கு ஏமாற்றம். மும்முனை விவாதமே வேண்டும், டிலான் வலியுறுத்து. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் போட்டியிட்டால் தோல்வி உறுதி, ஹரின் பெர்னாண்டோ. ஆளுங்கட்சியின் எம்பிக்கள் பலர் விரைவில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவு. தமிழரசு கட்சிக்கு எதிரான வழக்கை முடிவுறுத்த தீர்மானம், ஸ்ரீதரன் எம்பி. ரணிலே ஒரு தீர்வு, மொட்டு கட்சியினருக்கு அமைச்சர் சுசில் அறிவுரை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக சேறுபூசும் நடவடிக்கைகளில் ஜனாதிபதி செயலகம் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகம் சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஊடக பெருமளவு பணம் செலவிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக கூடுதலாக பிரச்சாரம் செய்யப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆளும் கட்சியினரதும் தேசிய மக்கள் சக்தியினதும் பிரதான எதிரியாக சஜித் மாறியுள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை தொடர்பில் அவர் ஏற்கனவே மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றுக் கொள்ளாத பல தலைவர்கள் நாட்டை சரியான முறையில் வழிநடத்தியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக பசில் ராஜபக்ச உள்ளிட்ட ராஜபக்ச குடும்பத்தினர் தலைமையிலான நூற்றி பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் பெற மீண்டும் ஒருமுறை முயற்சித்த போதிலும் அது தோல்வியடைந்துள்ளது. நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைக்க உறுப்பினர்கள் விரும்பாததால் அது பாதியிலேயே முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கையெழுத்து ஆவணத்தை ரணில் விக்ரமசிங்கவுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டது. பொதுஜன பெரமுன கட்சியில் இல்லாத ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் மாகாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு விசேட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்களுடன் இணக்கமாக செயற்பட்டாலும் அந்த முயற்சி முற்றாக தோல்வியடைவதாகவும் பசில் ராஜபக்சவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த அனுமதி பெற வேண்டும் என்ற நோக்கம் தோல்வியடைந்துள்ளது. எவ்வாறாயினும் ரணில் தனது இந்தோனேசிய விஜயத்தை முடித்தவுடன் மீண்டும் கலந்துரையாடுவதற்கு இரு தரப்பும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கிடையில் நடைபெறவுள்ள விவாதத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் கட்டாயம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா வலியுறுத்தியுள்ளார்.
இருமுனை விவாதமாக அல்லாமல் குறித்த விவாதம் மும்முனை விவாதமாக அமைந்தால்தான் அது பொருத்தமானதாக அமையும் என்று ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சஜித் அனுரவுக்கு இடையிலான விவாதம் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் விவாதத்துக்கு இன்னும் திகதி நிர்ணயிக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் சஜித் பிரேமதாசாவின் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். எனவே பிரதமர் வேட்பாளர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயல்படும் முடிவை அவர் தற்போது எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரான அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: சஜித் பிரேமதாசவை பிரதம வேட்பாளர் பதவியை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைத்து செயல்படுமாறு நான் மீண்டும் அழைப்பு விடுக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் அவர் ஐந்து வருடங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முடியும். அவ்வாறு இல்லாமல் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முற்பட்டால் இறுதியில் தோல்வி ஏற்படும். இவ்வாறு இரு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் அத்துடன் அவரின் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். எனவே சஜித்துக்கு மூளை இருந்தால் அவர் சாதகமான முடிவை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஆளுங்கட்சியின் எம்பிக்கள் பலர் விரைவில் இணையவுள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரும் ஜனாதிபதி ஆலோசகருமான ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், அரசமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்படும் என்பதுடன் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான கால எல்லை இன்னும் வரவில்லை. எனவே ஜனாதிபதி தேர்தல் முதலில் என்பது உறுதி. அக்டோபர் முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்தில் தேர்தல் நடத்தப்படக்கூடும். நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்கும் அதிகாரம் உறுப்பினர்களுக்கு இருந்தாலும் முடிவெடுக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கே உள்ளது. ஆகவே நாடாளுமன்றத்தை கலைத்து தேவையற்ற பிரச்சினைகளுக்கு அவர் வழி சமைக்க மாட்டார். ஆளுங்கட்சியில் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலையே முதலில் கோருகின்றனர் என தெரிவித்துள்ளார். நிவாரணங்களை வழங்கி வழக்கை முடிவுறுத்த கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் பொது வேட்பாளர் விடயத்தில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்பின் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சியின் முக்கிய விடயங்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக மத்திய குழு கூடி ஆராய்ந்திருந்தது. எமது கட்சிக்கு எதிராக திருகோணமலையில் தொடப்பட்ட வழக்கு தொடர்பாக பேசப்பட்டது. நீண்ட நேரம் அது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அந்த வழக்கை வழக்காளி கோருகின்ற நிவாரணங்களை வழங்கி எமது கட்சியினுடைய நிலைப்பாடுகளையும் நிலைநிறுத்தி இதுவரை காலமும் கட்சியில் மேற்கொள்ளப்பட்ட யாப்பினையுடைய அடிப்படை விவாதங்களின் திருத்தங்களுக்கு அமைய செயலாற்றி இருக்கின்றோமோ அதனை வலியுறுத்தி யாப்பின் அடிப்படையில் திரும்பவும் தலைவர் தொடக்கம் அனைத்து பதவிகளையும் தெரிவு செய்வது என ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வழக்கை மீள் பெற்றுக் கொள்வதற்கான ஒரு முடிவாக எதிராளியாக இருக்கும் நாங்கள் வழக்காளி கோரும் நிவாரணங்களை வழங்கி கட்சியை நாங்கள் எமது கைகளுக்கு கொண்டு வருகின்ற முயற்சியை எடுத்துள்ளோம். இந்த விடயம் தொடர்பாக கைக்கொள்வதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணியும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான கே வி தவராசா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் ஆகியோரை நியமித்துள்ளோம். முதலாவது வழக்கிலேயே வழக்காளி கோருகின்ற நிவாரணங்களை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளோம். இதில் சில விடயங்களை தவறவிட்டுள்ளோம். அதனை சமர்ப்பணங்கள் மூலம் சமர்ப்பித்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியை முன்னெடுப்பதற்காக தீர்மானித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதே சிறந்தது. அவருக்கே சவாலை எதிர்கொண்ட அனுபவம் உள்ளது. இதனை மொட்டு கட்சியினர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: புதிய அரசியல் கூட்டணிகள் விரைவில் உதயமாகும். எனவே மக்கள் நலன் சார்ந்த அதேபோல் எமது கொள்கையுடன் ஒத்துப்போகக்கூடிய தரப்புடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தேன் என்றார். அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தற்போது சுயாதீனமாக செயல்படுவதுடன் நிமல் லான்ச தரப்புடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.